ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க வெண்ணிலா வந்து, என்ன விஜய், என்கிட்ட நீ எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தானே செய்யணும், நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்ட உடனே தாத்தா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ராகினி ரொம்பவே ஷாக் ஆகி இருக்காங்க. இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சே, இது எப்போ இது பயங்கரமான பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆமாம், எப்போய் சொல்லாத, நம்மளுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆச்சா, இங்கே பாரு ரிங் போட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து யோசிக்கிறாங்க, அவங்க வந்து சமாதானம் படுத்துறதுக்காக ரிங்கு போட்டு விட்டுருக்காங்க, அது தெரியாமல் அதுதான் கல்யாணம்னு நினச்சி வெண்ணிலா யோசிச்சுட்டு அதுவே மனசுக்குள்ளே வச்சுருக்காங்கன்னு சொல்லி விஜய் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க எல்லார்கிட்டேயும். வெண்ணிலா, நான் உன்கிட்ட ஒரு சில உண்மையை பேசணும், இப்படி நீ கத்தாமல் பொறுமையாக கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.